ஹாய், அனைவருக்கும் வணக்கம். என்னோட அடுத்த புதிய கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்க வந்திருக்கேன். எப்பவும் போல உங்க லவ் அண்ட் சப்போர்ட் இந்த கதைக்கும் வேணும். கதையின் பெயர் தோகைக்கு மோகம் தந்த கட்டழகா. இந்த கதையை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ரைட்டருக்கு மிகப்பெரிய கிஃப்டே உங்க கமெண்ட்ஸ் தான். ஸோ ப்ளீஸ் ஒவ்வொரு எபிசோட் நீங்க படிச்சு கேட்டு முடிக்கும் போதும் உங்க அன்பான லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே இப்ப யூடியூப்ல வந்திருக்க ஹைப் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் இந்த ஸ்டோரி நிறைய பேருக்கு ரீச் ஆகி அவங்களும் நம்ம கதையை படிப்பாங்க. சோ மறக்காம அந்த ஹைப் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். மாலை நேர பொழுதில் அன்றைய வேலை நேர களைப்பையெல்லாம் வீட்டிற்கு செல்லும் மகிழ்ச்சியில் விரட்டி அடித்துவிட்டு பேருந்திற்காக காத்து கொண்டு இருந்தனர் நடுத்தர வர்க்க மக்கள் கூட்டம். வீடு என்ற ஒற்றை கூடம்தான் எவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறது ஒவ்வொருவருக்கும். காலை முதல் மாலை வரை வேலை செய்துவிட்டு வீடு என்னும் கூட்டில் நுழைந்து அக்கடா என வெறும் தரையில் தலை சாய்த்தால் கூட நிம்மதியான உறக்கத்தையும் புத்துணர்ச்சியும் தரும். அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் நமக்கென காத்திருக்கும் உறவுகளுக்காக ஓடி ஓடி சம்பாதித்து வீட்டினுள் நுழையும் போது அன்பாக அரவணைத்து நமக்கு வேண்டியதை செய்து தந்து நம்மை உயிர்ப்போடு வைத்து இருக்கும் அந்த உறவுகள்தான் நம் வாழ்வின் அடுத்தடுத்த தினசரி சூழலில் நம்மை இயங்க வைக்கும் எனர்ஜி ட்ரிங்க். பேருந்து நிலையத்தில் உற்சாகத்தோடு நிற்கும் முகங்களும் அசதியோடு எப்போது வீடு போய் சேருவோம் என நிற்கும் முகங்களுக்கும் இடையில் தன் ஜீவனையே தொலைத்தது போல கண்களில் உயிர்ப்பின்றி நின்றிருந்தாள் அவள். ஒரு பழைய வெளுத்து போன சுடிதாரும் தோள்பட்டையில் மலிவு விலையில் வாங்கிய ஹேண்ட்பேக் என வீடு என்னும் சிறைக்கு செல்ல மனமே இல்லை என்றாலும் தனக்கே தனக்காக காத்திருக்கும் அவள் அம்மாவிற்காக கூட்ட நெரிசலோடு வந்த பேருந்தில் ஏறி பயணம் செய்தாள் அவள். அத்தனை நெரிசலிலும் பயணிகளின் மனதை குளிர்விப்பதற்காக ஒலித்தது பழமையும் புதுமையும் கலந்த பாடல்கள். தோள் கொடுக்க தோழனோ அல்லது உற்ற உரிமையான உறவுகளோ இவை எதுவுமே இல்லாமல் தனக்கென அனைத்துமாயிருந்த ஜீவனையும் தொலைத்துவிட்டு பேருந்தில் அனைவரின் விருப்பமான ஜன்னலோர இருக்கை கிடைத்தும் கூட அதில் சுகம் பெறாமல் விழி மூடி தலை சாய்ந்தாள் உணர்வுகளற்ற அந்த சாளர கம்பியில். அவளை மேலும் ரணப்படுத்த விரும்பிய விதியோ பாடல் வழி சதி செய்தது.
உன்னாலே எனக்குள் உருவான உலகம் பூகம்பம் இன்றி சிதறுதடா. எங்கேயோ இருந்து நீ தீண்டும் நினைவே என இன்னும் வாழ சொல்லுதடா. மூடிய கருவிழிகளில் இருந்து வழிந்தது கண்ணீர். அதை துடைக்கும் எண்ணம் கூட இன்றி பாடலின் வரியில் உள்ள காதலின் வலியை இதயம் வலிக்க வலிக்க உணர்ந்தாள் பேதை அவள். அவள் மனதில் இருப்பதையே பாடலின் பொருளும் உணர்த்தினால் கண்ணீர் வரத்தானே செய்யும். அவனை விட்டு தூரங்கள் பல கடந்து வந்தும் எங்கோ அவன் இருக்கின்றான், இந்த உலகில் அவனும் வாழ்கின்றான் என்ற நிலை மட்டுமே அவளை இயக்க போதுமானதாக இருக்கிறது இந்த பூ உலகில். யானை தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போடுமே, அதுபோலத்தான் அவளும் அவள் காதல் வாழ்வு அடுத்ததாக திருமணம் என்னும் வசந்த காலத்தை தொடும் நேரத்தில் அவளே ஒரு லாரி மண், அதுவும் புதை மணலை அள்ளி போட்டு அவளும் அதிலே விழுந்து மரித்தும் விட்டாள் முட்டாள் பெண். அவள் அவனின் நினைவுகள் மட்டுமே அவள் இயங்க காரணம். அவன் சுவாசித்து வெளியிடும் காற்றுதான் தன்னையும் வந்து தீண்டி செல்கிறது என்ற எண்ணமே தான் உயிரோடு வாழ காரணம் என்றெண்ணி நாட்களை நகர்த்துகிறாள் அவள். வாழ்வின் வசந்தத்தை அள்ளி அள்ளி வழங்கியவனுக்கு இவள் தந்தது பிரிவு என்னும் பரிசு. விதி என்னும் சதியில் சிக்கி காதலையும் இழந்து காதலனின் நினைவில் வாழும் இவள் மின்மினி. பெயரில் மட்டுமே இப்போது வெளிச்சத்தை கொண்டு தன் வாழ்வையே இருளில் தொலைத்தவள். கசகின்ற கண்ணீர் துளியெல்லாம் வழிந்து அவள் நெஞ்சத்தை நனைத்து ஆனவனின் நினைவை தட்டி எழுப்பியது. இதயம் முழுவதும் அவனின் கூக்குரல். ஏ அம்மு, அலர்த நிறுத்து, இங்க என்ன பாரடி, இங்க வாமா என கொஞ்சி அழைத்து தன் நெஞ்சத்தில் சாய்த்து அவள் கண்ணீர் தரை தொடும் முன்னே தன் மார்பில் சிறு பிள்ளையென அவளை சாய்த்து அவள் கன்னம் வழிந்த கண்ணீரை துடைத்துவிட்டு அவள் சோகங்களை போக்கும் காதல்காரன் அவன். இப்போதும் அவன் குரல் இதயம் தழுவிட வலித்த நெஞ்சை அவள் தடவி கொடுக்க பேருந்தின் விசில் சத்தம் அவளை சுயத்திற்கு மீட்டு கொண்டு வந்தது. இமை தட்டி விழிநீருக்கு தடை போட்டு தன்னை நிதானப்படுத்தினாள் மின்மினி. அவள் நிறுத்தம் வந்ததும் கீழே இறங்கியவள் சிறிது தூரம் நடந்து தன் வீடு இருக்கும் தெரு வழியே நடந்து சென்றாள். என்ன மின்மணி, இன்னைக்கு வேலை முடிஞ்சு வர லேட் ஆயிடுச்சா கண்ணு என அவள் மேல் அக்கறை கொண்டு விசாரித்தாள் அவளுக்கு அக்கா வயதில் இருக்கும் ஒருவர். ஆமாக்கா, இன்னைக்கு கடையில புது பட்டு துணி சரக்கெல்லாம் வந்துச்சு, அதான் வர லேட் ஆயிடுச்சு. சரி நான் வரேன்க்கா, நாளைக்கு பாப்போம் என பேச்சை நிமிடத்தில் கத்தரித்து கொண்டு தன் வீட்டை நோக்கி நடந்தாள். வீட்டின் இரும்பு கதவை திறந்து உள்ளே நுழைந்தவளை வரவேற்றது அம்மாவின் இருமல். அந்த சத்தத்தை கேட்டும் தண்ணீர் எடுத்து தராது தன் போனில் சமூக சேவை செய்து அதை ரீல்ஸாக எடுத்து போடும் இன்ஸ்டா வீடியோக்களுக்கு ஹார்டின் போட்டுக்கொண்டு இருக்கிறாள் இதயமே இல்லாத அவ்வீட்டின் மருமகள் கீதா.
அவ்வீட்டின் குட்டி இளவரசி நிலா குட்டியோ தன் கையில் வைத்திருந்த சிப்பர் பாட்டில் தண்ணீரை கையில் ஏந்தி கொண்டு பிஞ்சு பாதங்கள் பூமியை முத்தமிட நடந்து வந்து தன் பாட்டியிடம் வந்து சேர்ந்துவிட்டு, இந்தா பாட்டி தண்ணி என கொடுத்தாள். மழலையின் அன்பில் இருமல் கூட இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிட்டது போலும் மின்மினியின் அன்னையான அன்னபூரணிக்கு. அந்த பாட்டிலை அவர் வாங்கி பருகும் முன்னே மருமகள் என்னும் அரக்கியால் பிடுங்கப்பட்டது அந்த பாட்டில். மேலும் கீதா பூரணியை ஏதும் ஏசும் முன் வீட்டிற்குள் வேகமாக ஓடி வந்து சமையல் கட்டில் இருந்து குவளையில் தண்ணீர் மோந்து வந்து அம்மாவுக்கு பருக கொடுத்தாள் மின்மினி. கீதாவின் மொத்த ஆத்திரமும் மின்மினி மேல் திரும்பியது. மகாராணி தான் வீட்டுக்கு வர நேரமா? ம், மணி ஏழாச்சு. நான் ஆறு மணிக்கெல்லாம் டயட் ஃபுட் சாப்பிட்டு இருக்கணும்னு உனக்கு தெரியாதா? நான் பசியோடவே இருக்கணும்னு தானே லேட்டா வர? மின்மினியோ எதிர்வாதம் புரியாது தன் கைப்பையை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு வேகமாக சமையலறை சென்று காலையில் தான் ஊற வைத்துவிட்டு சென்ற வெள்ளை சுண்டலை தண்ணீர் வடித்து மீண்டும் மறு தண்ணீர் ஊற்றி குக்கரில் வைத்துவிட்டு அதன் பிறகு வீட்டில் உள்ள மற்றவருக்கு இரவு உணவுக்கு தேவையான மாவை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து இட்லி ஊற்ற ஆரம்பித்தாள். தான் திட்டியதை கண்டு கொள்ளாமல் உள்ளே சென்று வேலை பார்ப்பவளை கண்டு கீதாவுக்கு கோபம் அதிகமாகியது. பாத்தீங்களா உங்க பிள்ளைய, என்ன மதிச்சு ஒரு வார்த்தை பதில் கூட சொல்லாம அவ வேலைய பாக்குறா, அப்போ எனக்கு என்ன மரியாதை இங்க என அன்னபூரணியிடம் பாய்ந்தாள் கீதா. ஏமா, அவ உனக்கு பதில் சொல்லாம போனாலும் நீ சொன்ன வேலையெல்லாம் செய்யாமலா இருக்கா? பதிலுக்கு பதில் பேசுனா பிரச்சனை தான் பெருசாகும்னு அவ அமைதியா போறா. அவளே வேலை முடிஞ்சு களைச்சு போய் வரா, அவகிட்ட ஏமா கத்துற என தன் மகளுக்காக பேசினார் அன்னபூரணி. என்ன களைப்பா? ஒழுங்கா படிக்க அனுப்பிய இடத்துல படிச்சு டிகிரி வாங்கியிருந்தா இன்னைக்கு ஜம்முன்னு சிஸ்டம் முன்னாடி உட்காந்து வேலை பார்த்திருக்கலாம். அதை விட்டுட்டு காதல் கீதல்னு பண்ணி அவ வாழ்க்கை பாழா போனது மட்டும் இல்லாம இப்ப எங்க வாழ்க்கையும் கெடுத்து இங்க வந்து உட்கார வச்சிருக்க இவளை கத்தாம கொஞ்சம் சொல்றீங்களா? கீதாவின் கூற்றில் இருந்த உண்மை பூரணியை சுட்டாலும் தன் மகளை விட்டு தராது. அவ எங்கம்மா உங்க வாழ்க்கையை கெடுத்தா? நீயும் என் பையனும் சொகுசா இருக்கதானே நெதம் அவ மாடா உழைச்சு காசு தரா. என் புருஷன் போனதுக்கு பிறகு தலப்பிள்ளையா இருந்து என் மகன் குடும்பத்தை தாங்குவான்னு நினைச்சேன். ஆனா அவன் அவனுக்குன்னு ஒரு குடும்பத்தை அமைச்சு அதை மட்டும்தான் கவனிக்கிறான். என் வீட்டு மகாராணியா இருந்த மினி தங்கம்தான் இப்ப உங்களுக்கு சேவகம் செய்ய பிறந்தவ மாதிரி வாழ்க்கையை தொலைச்சிட்டு இந்த குடும்பத்தையும் தாங்கிட்டு இப்ப நடைப்பணமா வாழ்றா என சொல்லி வேதனையில் அழுதார் பூரணி. சும்மா அலறத நிறுத்துங்க. உங்க அருமை மகளாலதான் இப்போ நாம வாழ்ந்த வீட்டையும் நகரத்தையும் விட்டு ஒரு வசதியும் இல்லாத இந்த கிராமத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். என் புருஷனுக்கு வேலையும் போய் இந்த ஊருக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஏதோ அவர் நல்லா படிச்சனால இங்க பண்ணையார் மில்ல கணக்கு எழுதுற வேலை கிடைச்சது.
சொகுசா வாழ்ந்துட்டு இங்க வந்து நாங்க கஷ்டப்பட யாரு காரணம்? உங்க மகளும் அவ பண்ண வீணா போன காதலும் தான் என தாம் தூம் என கத்திக்கொண்டு இருந்தாள் கீதா. அந்நேரம் பார்த்து பூரணியின் மகனும் கீதாவின் காதல் கணவனுமான கதிரவன் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்தான். என்ன கீதா, எதுக்கு சத்தம் போட்டு பேசிட்டு இருக்க? பாரு, குழந்தை பயந்து போய் நிக்கிறா. இங்க வாடா பட்டு என மகளை கைகளில் தூக்கி கொண்டான் கதிரவன். உங்க அம்மாவும் மகளும் ஒழுங்கா இருந்தா நான் ஏன் கத்த போறேன்? உங்க தங்கச்சிய ஏன் லேட்டா வந்தேன்னு கேட்டேன், அது பொறுக்கல உங்க அம்மாவுக்கு என ஏத்தி விட்டாள் கீதா. இவ்வளவு நடந்தும் நீ உன் ஆசை பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்தல ஏமா? போனா போகுதுன்னு உங்க ரெண்டு பேரையும் கூட வச்சிருக்கேன், அதை நீங்களே பேசி கெடுத்துக்காதீங்க என கதிரும் சத்தமிட, பதிலுக்கு பூரணி வாயை திறக்கும் முன் சமையல் கட்டில் நின்றிருந்த மின்மினி கண்களை துடைத்து கொண்டு வேகமாக வெளியே வந்து, அண்ணா டிஃபன் ரெடி, எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடுங்க. அண்ணி உங்களுக்கும் சுண்டல் ரெடி, இனி தாமதமாகாம நேரமா வர பாக்குறேன் அண்ணி, நீங்க போய் சாப்பிடுங்க, நிலா குட்டிக்கு நான் இட்லி ஊட்டி விடுறேன் என சாந்தமான குரலில் சொல்லிவிட்டு தன் அம்மாவை நோக்கி வெளியே வருமாறு கஞ்சாடை காட்டிவிட்டு திண்ணைக்கு சென்றாள் மின்மினி நிலா குட்டியோடு. கீதா தன் முந்தானையை உதறிவிட்டு உண்ணும் கூடத்திற்கு சென்று கணவனுக்கு உணவு பரிமாறிவிட்டு தானும் சாப்பிட அமர்ந்தபடியே பேச்சை தொடங்கினாள். ஏங்க உங்களுக்கு மூளையே இல்ல. மூளையா? இட்லிக்கு சாம்பார் சட்னி தானே இருக்கு, மூளை வறுவல் எனக்கு வைக்கலையா? போ, கறி சமைச்ச வாசம் கூட வரலையே என மூடி இருந்த மற்ற பாத்திரங்களை திறந்தபடியே கேட்டான் கதிரவன். கீதாவிற்குத்தான் எங்கேயாவது சென்று முட்டிக்கொள்வோமா என்றிருந்தது. அதே கோபத்தோடு, நான் கட்டுன மக்கு புருஷா உனக்குத்தான் மண்டையில மூளை, ஐ மீன் அறிவில்லைன்னு சொன்னேன். அதை கேட்டு சிரித்து சமாளித்தவனோ, ஏய் நான் என்னடி பண்ணேன் என கதிரவன் கேட்க, பின்ன உன் அம்மாவையும் தங்கச்சியும் வெளியே அனுப்பிடுவேன்னு சொல்ற, அவ போயிட்டானா மாசமானா சுளையா கைக்கு பதினஞ்சாயிரம் வருதே, அது எப்படி நமக்கு வரும்? அதோட இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது? உன்னை காதலிச்சு கட்டி இங்க வந்ததுக்கு நானும் என் பிள்ளையும் கஷ்டப்படணுமா? உன் தங்கச்சினாலதான் சிட்டிய விட்டு இங்க வந்து என் குடும்பத்தையும் பிரிஞ்சிருக்கேன். அதுக்கெல்லாம் அவளை அப்படியே போன்னு நான் சும்மா விடணுமா? அவளை வெளியே அனுப்பிட்டு என்ன வேலை வாங்குற என்னமா உனக்கு? ஐயோ நான் ஏமா அப்படியெல்லாம் நினைக்க போறேன்? அவளால நீ தினமும் கத்தி டென்ஷன் ஆகுறேன்னு தான் நான் உன் மேல அக்கறைப்பட்டு அப்படி சொன்னேன் கீதுமா என குழைந்தான் முதுகெலும்பற்ற கதிரவன். அத நான் டீல் பண்ணிக்கிறேன், நீ சைலண்டா இரு போதும் என முகத்தை திருப்பிக் கொண்டு எழுந்து அறைக்கு சென்று விட்டாள் கீதா.
பேசினாலும் தப்புங்கிறா, பேசாம இருந்தாலும் எனக்காக பேசுறேன்னு கத்துறா. நான் என்னதான் செய்யறது என தனக்குத்தானே புலம்பிக் கொண்டிருந்தான் கதிரவன். அப்போது பந்து வீட்டிற்குள் உருண்டு வந்ததால் அதை எடுக்க வந்த நிலா குட்டியோ தன் தகப்பன் புலம்புவதை கேட்டு பக்கத்தில் வந்து தட்டில் இருந்த இட்லியை எடுத்து அவன் வாயில் முழுவதுமாக திணித்துவிட்டு அவனை பார்த்து கிழுக்கி சிரித்துவிட்டு ஓடிவிட்டாள் சுட்டி வாண்டு அவள். வாய மூடி கம்மன்னு இருன்னு சிம்பாலிக்கா சொல்லிட்டு போறா பாரு என் மக, அப்படியே அவ அம்மா மாறி என மனதிலே கவுண்டர் கொடுத்துவிட்டு சாப்பிடும் வேலையை தொடர்ந்தான். இங்கே வெளியில் திண்ணையில் அமர்ந்திருந்த மின்மினியோ தன்னை போல் தனித்து நிற்கும் வான மகளான நிலவினையே இமைக்காது பார்த்து கொண்டிருந்தாள். அன்னபூரணி ஒரு தட்டில் இட்லியும் மற்றொரு கிண்ணத்தில் சாம்பாரையும் ஊற்றி எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார். தன் மகளின் மதிமுகத்தில் நிறைந்திருக்கும் வலிகள் அவரையும் கலங்க செய்தது. இப்படியே இருந்தால் வேலைக்காகாது என முடிவெடுத்து, மினித்தங்கோ, அம்மா உனக்கு இட்லிய உருண்டை பிடிச்சு ஊட்டி விடுறேன், வா வந்து வாங்கிக்க என அழைத்தார். அப்போது குட்டி நிலாவோ, பாட்டி நேக்கும் ஆ என தன் சிப்பி வாயை திறந்தாள். அச்சோ, என் வைரத்துக்கு இல்லாமலா? ஆனா ஒரு போட்டி. ஐ, என்ன பாட்டி அது? நிலா குட்டி முதல்ல சாப்பிட்டு முடிக்கிறாளா இல்ல உன் மின்மணி அத்தை முதல்ல சாப்பிட்டு முடிக்கிறாளான்னு பாக்கலாம். நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன் பாட்டி, இப்ப பாரு என சொல்லிவிட்டு தன் சித்தியின் சாலை பிடித்தெடுத்து போட்டிக்கு அழைத்தாள் நிலா. அத்தை, உன் நிலா நான் தானே, அப்புறம் ஏன் அங்க பாக்குற? அப்போ என்கிட்ட பொய் சொன்னியா என அவள் தன்னை கண்டு கொள்ளாமல் நின்றதில் அழ தயாரானாள் நிலா. அதில் பதறிப்போய் திரும்பிய மின்மினியோ, அச்சோ, நீ தாண்டி என் தங்க நிலா, அத்தை பொய்லாம் சொல்லல தங்கம், வாங்க நாம போய் சாப்பிடலாம் என அவளை திண்ணைக்கு அழைத்துச் சென்று தன் மடியில் அமர்த்தி கொண்டாள். பூரணியின் எண்ணப்படி இருவருக்கும் ஊட்டிவிட்டு சாப்பிட வைத்தார். தன் மகளின் முகத்தில் தோன்றும் நிமிட புன்னகை கூட கொள்ளை அழகுதான். அந்த புன்னகையை அவள் முகத்தில் முகிழ்க்க வைத்த தன் பேத்தியை கொஞ்சி திருஷ்டி கழித்து இருவரையும் அணைத்து கொண்டார். சாப்பிட்டு முடித்ததும் போட்டியை மறந்து நிலா எழுந்து தன் தந்தையிடம் ஓடிவிட்டாள். இப்போது அம்மாவும் மகளும் மட்டுமே. மினி, நீ உன் அண்ணி பேசுறதெல்லாம் மனசுல வச்சுக்காத கண்ணு. உன்னால முடியலனா நீ இந்த வேலையை விட்டுடா. அதான் நீ இத்தனை வருஷம் கொடுத்த காசே அவங்க கிட்ட இருக்குல்ல, போதும், இதுக்கு மேல உன் அண்ணனே பார்க்கட்டும் என பூரணி கூற, மா, நீ என்ன பேசுறன்னு புரியுதா? காசு கொடுக்கறனாலதான் நம்மளை இன்னும் அண்ணா துரத்தாம இருக்கு. இதுல காசும் தராம வேலைக்கும் போகாம இருந்தா இந்த பேச்சை விட இன்னும் கேவலமா கேட்க வேண்டி வரும். நான் பண்ண தப்புக்கு நீயும் அதெல்லாம் கேட்கணுமா சொல்லு? அவங்க ஒன்னும் இல்லாத ஒன்ன பேசலையே, என்னாலதானே இப்ப இந்த நிலைமை. அதான் நான் ஏத்துக்கிட்டு பதில் பேசாம இருக்கேன். நீ எனக்காக பேசி மேலும் என்ன இந்த பேச்செல்லாம் வாங்க வைக்காம இரு போதும். சரிடி, நான் பேசல. அப்போ வேற வழி இருக்கு. நீ நான் பாக்குற பையனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போ. அப்பவாவது இந்த பேச்சுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வரட்டும் என பூரணி கூற, என்னை மன்னிச்சிடுமா, என்னால அவரை மறக்க முடியாது. அவரை நினைச்சிட்டே இந்த வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போயிடுறேன். இத பத்தி இனி பேசாதீங்கம்மா, நான் போய் உறங்குறேன். நீங்களும் சாப்பிட்டு உள்ள வந்து படுங்க என சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் மின்மினி. மகளின் பதிலில் பூரணிதான் அதிர்ந்து போனார். எப்படி அவளை கரை சேர்ப்போம் என்ற கவலையே அவரை உருக்கியது. அப்போது பக்கத்து வீட்டில் இருந்து தன் அம்மாவிடம் இருந்து பறந்து தன்னை தாக்க வரும் தோசை கரண்டி அடியிலிருந்து தப்பித்து வெளியே ஓடி வந்தான் கல்யாண சுந்தரம். பெயரில் மட்டுமே கல்யாண பாக்கியம் பெற்றவனுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. ஓடி வந்தவன் எகிரி குதித்து பூரணி வீட்டின் திண்ணைக்கு வந்து பதுங்கினான். அதில் அவனை பார்த்த பூரணி, ஏன் சுந்தரம் இப்படி ஓடி வர, என்னாச்சு என கேட்க, அவன் மூச்சு வாங்கி பதில் சொல்லும் முன் அவனை பெற்ற அன்னை கண்ணகி வெளியே வந்து, அத நான் சொல்றேன்கா, இருந்திருந்து இப்பதான் ஒரு பொண்ணு அமைஞ்சுது. சரின்னு பொண்ணு போட்டோவை இவன் கிட்ட பாருடான்னு கொடுத்துட்டு போனேன். இந்த கிறுக்க அந்த பொண்ணு போட்டோவுக்கு மீச தாடியெல்லாம் வரைஞ்சு வச்சிருக்காங்கா. அத கூட விட்டுருவேன். இவன் வரைஞ்ச கிறுக்கலுக்கு மார்க் வேற போட்டு பெரிய கலெக்டர் துரை மாதிரி கையெழுத்து வேற போட்டு அந்த பொண்ணு வீட்டு அட்ரஸே என்னன்னு தெரியாத அளவுக்கு கிறுக்கி வச்சிருக்காங்கா என்று கண்ணகி கடும் கோபத்தில் உரைக்க, ஏண்டா சுந்தரம் இப்படி பண்ற, இதுல போய் விளையாடலாமா என பூரணி அவன் காதை திருக, கல்யாண சுந்தரமோ நகைத்து, அதெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸ் மெமரிஸ்மா, அதான் என்னோட கலைத்திறமைய காட்ட போய் அது இப்படி ஆயிடுச்சு என சமாளிக்க, அந்நேரம் அவனுடைய அப்பா சங்கரன் இவன் செய்த கூத்தை அறியாது மகிழ்ச்சியோடு வீட்டிற்கு வந்தவர் தன் மனைவி மற்றும் மகனை பார்த்து விஷயத்தை சொன்னார். டேய் சுந்தரு, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் பத்து பொருத்தமும் சூப்பரா பொருந்தி வருதுடா. இனி என்ன ஜாம் ஜாம்னு கல்யாண மேளம்தான் நம்ம வீட்டுல கேட்க போகுது என சங்கரன் சொல்ல, உடனே நம் நைன்டிஸ் கிட் கல்யாண சுந்தரமோ வாயை வைத்துக்கொண்டு சும்மா இல்லாமல், எங்க அந்த பெண்ணோட பேரை சொல்லுப்பா, நான் ஃபிளேம்ஸ் போட்டு பார்க்கணும் என சொல்ல, வந்ததே சங்கரனுக்கு கோபம். சுவரில் சாய்த்து வைத்திருந்த குச்சியை எடுத்து அவனை ஓட ஓட விரட்ட ஆரம்பித்தார். அதில் பூரணி மனசு விட்டு சிரிக்க, கண்ணகிக்கு தன் மகனின் விளையாட்டுத்தனத்தால் கோபம் வந்தாலும் என்றுமே சோகமே உருவாக இருக்கும் பூரணி வாய்விட்டு நகைத்ததில் அவரும் கூட இணைந்து கொண்டார். எக்கா, நீங்க சிரிச்சா எவ்வளவு கலையா இருக்கீங்க தெரியுமா? உங்க மனசு கவலை எனக்கும் தெரியுது. அதெல்லாம் விடுங்க, நான் நம்ம பாப்பாவுக்கு நல்ல வரனா கொண்டு வரேன். அதுக்கு பிறகு எல்லாம் சரியாயிடும் பாருங்க என ஆதரவாக பேசினார் கண்ணகி. பூரணியும் தன் மனவேதனையை மறந்து மின்மினியின் நலனுக்காக வரன் பார்க்க சம்மதித்தார். காலம் அனைத்தையும் மாற்றும் என்ற நம்பிக்கையில். ஆனால் அவர் அறியாதது, காதலன் என்னும் காலன் அவன் அனுபவித்த வலியை கொடுக்க மீண்டெழுந்து வந்து கொண்டிருக்கிறான் என்பதை. ஹலோ மக்களே, கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எல்லாரோட கமெண்ட்டுக்காகவும் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் கதை போட்ட உடனே நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த கதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும், மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த அப்டேட்டா இருந்தாலும் அங்க நான் கொடுத்துருவேன். Thank you.